கும்பகோணத்தில் புனித அலங்கார அன்னை பேராலயத்தில் ஆண்டு பெருவிழாவை முன்னிட்டு கொடியேற்றத்துடன் நிகழ்ச்சி தொடங்கியது. கும்பகோணம் ரயில் நிலையம் அருகிலுள்ள தூய அலங்கார அன்னை பேராலயம் நூற்றாண்டுகள் பழமையும் பெருமையும் வாய்ந்தது. இந்த பேராலயத்தில் வருடந்தோறும் ஆண்டு பெருவிழா 10 நாட்கள் வெகு சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அதேபோல இவ்வாண்டும் இன்று மாலை அலங்கார அன்னையின் உருவம் வரையப்பெற்ற புனித திருக்கொடி பேண்ட் வாத்தியங்கள் முழங்க முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக பேராலயத்திற்கு கொண்டு வரப்பட்டது. அங்கு மறை மாவட்ட மேனாள் ஆயர் மேதகு அந்தோணிசாமி திருக்கொடியை புனித நீர் தெளித்து சாம்பிராணி புகை போட்டு புனிதம் செய்து ஜெபித்த பிறகு உயர்ந்த கொடிமரத்தில் வான வேடிக்கைகளுடன் மாதா உருவம் தாங்கிய கொடி ஏற்றி வைக்கப்பட்டது. இவ்விழாவினை முன்னிட்டு பேராலய வளாகம் முழுவதும் அழகிய பல வண்ண மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அதைத் தொடர்ந்து மேனாள் ஆயர் அந்தோணிசாமி தலைமையில் சிறப்பு திருப்பலியும் நடைபெற்றது. அதில் ஏராளமான பெண்கள் உட்பட 1000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்று வழிபட்டனர். விழா நாட்கள் அனைத்திலும் காலை மாலை விசேஷ திருப்பலியும் மறையுரையும் நடைபெறுகிறது. ஆண்டு பெருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக வருகிற 14ஆம் தேதி புதன்கிழமை இரவு மறை மாவட்ட ஆயர் ஜீவானந்தம் தலைமையில் தூய அலங்கார அன்னையின் ஆடம்பர தேர்பவனி நடைபெற்றது. பின்னர் 15ஆம் தேதி வியாழக்கிழமை சுதந்திர தினத்தன்று காலை திருப்பலியும் தேசிய கொடி ஏற்றுதலுடன் சுதந்திர தின கொண்டாட்டங்களும் மாலை தேவ நற்கருணை ஆசீர் மற்றும் கொடி இறக்கத்துடன் இவ்வாண்டிற்கான ஆண்டு பெருவிழா இனிதே நிறைவு பெறுகிறது.